மத்தியில் ஆளுகிற பாசிச பாஜக அரசு ஒத்த ரூபா தரலடா தமிழ்நாட்டுக்கு புயல் பாதித்த போது. அதெல்லாம் கண்டிக்க வக்கில்ல, துக்கு இல்ல, துப்பு கெட்ட பயல்களா. இன்னொரு பையன் கத்தி பேசினவெல்லாம் பெரிய ஆளாடா? உனக்கு நாம் தமிழருக்கு என்னடா தகுதி இருக்கு? தேசிய தலைவன் பெயரை கொச்சப்படுத்துகிற நாய், வேசி மகன், ஏ சீமான் நாய, தமிழ்நாட்டில் நீ இனிமேல் நடக்க முடியாதுடா. நான் கேட்கிறேன்டா, ஏ மானங்கெட்ட ஈனங்கெட்ட சீமான் பயல, என் நாய, ஏன்டா ரஜினியை போய் பார்த்த? பிக்காளி பயல, ஏழு சைமன் செபஸ்தியான் பார்த்தா, ஏலே நீ இன்னொரு முறை என் தலைவனை பேசுறேன் வை, எங்கிருந்து வராடா? நீ கத்தி பேசலாம், நாங்க கத்தியோடு பேசுவோம். எச்சரிக்கையாரி. நாம் தமிழருக்கு கட்சிக்கார பயலுக்கு சொல்றோம்டா, எல்லாம் சீமான் உனக்கே சொல்றோம்டா. இந்த ராவண நீ கத்தி பேசணும் வை, ஓத்தாளா உன்னை கத்தி கொண்டு பேசுவோம்டா. திருநெல்வேலிக்கு வந்தா நீ திரும்ப முடியாது. எச்சரிக்கைடா, ஒத்த தொண்டை நான் சொல்றேன்டா. பார்த்தா ஏல் உம்மால சூப்பு.
நீட்டுக்கு எதிராக நீங்கள் போட்ட தீர்மானம் என்னானது? அதை எங்கே கொண்டு போய் நீட்டினீர்கள்? 50 லட்சத்திற்கு மேற்பட்ட கையெழுத்தை வாங்கினார்கள் நீட்டுக்கு எதிராக. யாரிடத்தில் கொடுத்தார்கள்? யாரிடத்தில் கொடுத்தீர்கள் என்று இங்கு யார் கேட்டார்கள் எங்களை தவிர? ஆன்லைன் ரம்மி விளையாட்டுக்காக, தொலைக்காட்சியில் நடக்கிற அந்த சூதாட்டத்திற்காக எதிர்த்து தீர்மானம் நிறைவேற்றினீர்கள். என்னானது? தமிழ்நாட்டிலே வழக்காடு மன்றங்களிலே தாய்மொழி தமிழிலேயே வழக்காடுவதற்கான உரிமை வேண்டும் என்று பட்டினி போராட்டங்களை பல நாட்கள் தொடர்ந்து, அந்த போராட்டத்தின் அழுத்தத்தின் காரணமாக அன்றைக்கு ஆட்சியில் இருந்த ஐயா கருணாநிதி அவர்கள் ஒரு சட்ட வரைவை ஏற்படுத்தினார். தமிழிலே வழக்காடுகிற உரிமை வேண்டும் என்று. அது என்னானது?